வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் அஜீரணம் வயிற்று பிரச்சனைகளுக்கான பாட்டி வைத்தியமான மருந்து பொடி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நாம் சுக்கு எடுத்துக்கிறோம். ஒரு அஞ்சாறு பீசஸ் வந்து நம்ம சுக்கு எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா மத்து வச்சோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளை வச்சோ நீங்கள் நல்லா அதை நசுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அதை நம்ம நல்லா நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா இதை அப்படியே போட்டு நம்ம வாணலியில் வறுக்க முடியாது, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், கால் கப் வந்துருச்சு. இதை நம்ம வாணலி சூடானதுக்கு அப்புறம் இதை நம்ம அப்படியே போட்டு வெறும் வாணலியில் தான் வறுக்கணும். ஆயில்லாம் தேவையில்ல. பாருங்கள், அதை போட்டு நல்லா நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக அதோட ஸ்மெல்ல போகிற அளவுக்கு வறுத்திங்கனாவே ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வந்தோடனே நம்ம என்ன பண்ணிடலான்னா வறுத்து நம்ம அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏலக்காய் சேர்க்க போகிறோம். ஒரு அஞ்சாறு ஏலக்காய் வந்து சேர்த்து நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து வெறும் வாணலியில் தான் நம்ம அதை வறுக்கணும். எல்லாமே நம்ம இப்போது ஆயில் இல்லாமல் வெறும் வாணலியில் தான் வறுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஏலக்காய் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தாங்க யூஸ் பண்ணணும். இது வந்து நம்ம குட்டி குட்டி பீசஸாக போட போகிறோம். ஏன்னா ஒரு சின்ன ப பத்தை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக அது பண்ண போகிறோம். ஏன்னா அப்போ தான் அது வந்து சீக்கிரம் வறுபடும். பாருங்கள், இல்லாட்டி அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். இப்போ இது வந்து பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதையும் நாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக புசு புசுன்னு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்படி இருந்தால் தான் அது வந்து மிக்சியில் வந்து அரைப்படும், இல்லாட்டி அதிலே போய் ஒட்டிக்கும். இங்கே பாருங்கள், இப்போ அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஓமம் கால் கப்பு சுக்குக்கு அரை கப்பு ஓமம், அரை கப்பு இல்லை முக்கால் கப்பு கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்த்து அதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வறுத்தீங்க அப்படின்னாவே நல்லா வாசனை வந்துடும். பாருங்கள், வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஜீரகம் போட போகிறோம். அதே மாதிரி அரை கப், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் முக்கால் கப்பு போட்டு நல்ல ஒரு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அரை கப் வந்து ஜீரகம் போட்டாச்சு. நல்லா வறுத்து எடுத்துட்டோன்னா அந்த ஒரு ஸ்மெல்லு நல்லா வரும். வறுபட்டோடனே பொரிஞ்சு வரும். அந்த டைமிங்கில் அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து என்னென்னா, இதெல்லாம் அப்படியே ஆற வச்சிடணும். இதெல்லாம் ஆற வச்சதுக்கப்புறம் அது கூட ஒரு அரை கப் இல்லைன்னா முக்கால் கப் வந்து வெல்லம். நீங்கள் வந்து கருப்பட்டி சேர்த்துக்கலாம். என்கிட்ட கருப்பட்டி இல்லை, அதனால் வந்து உருண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ அதோட அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய வயிற்று பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணும். இப்போ குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஐட்டம் நிறைய சாப்பிட்ருப்பாங்க, அடிக்கடி வயிற்று வலின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் சாப்பிட சொன்னாவே போதும். சாப்பிட்டு தண்ணி குடித்தா போதும். இந்த டைமிங்கில் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போது இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த வெல்லம் வெல்லத்தை போட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி விட்டோம் அப்படின்னா, அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா சூப்பரான மருந்து பொடி ரெடி ஆகிடும். கிராமத்து சைடில் இது செய்யக்கூடியது.
பாட்டி வைத்தியம்னு கூட சொல்லலாம். இது வந்து உங்களுடைய உங்களுக்கானது, பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயிற்று சம்மந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள், வாயு தொல்லை எல்லாமே வந்து சீக்கிரமாக சரியாயிடும். குழந்தைங்களுக்கு காரமாக இருக்குன்ட்டுலாம் இல்லை, ச நாட்டு சக்கரை வெல்லம் போடுறதுனால குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு ஸ்பூனுக்கு இன்னொரு ஸ்பூன் கொடுங்கன்னே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாத்திரைகளாக போடுறத விட இது வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கு சைட் எஃபெக்ட் இல்லாமல் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வயிற்று சம்மந்தப்பட்ட கோளாறுகள், எந்த விதமான கோளாறுகளாக இருந்தாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். நன்றி.